அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் கன்னி ராசியில பிறந்த நண்பர்களை, கடவுளால கொடுக்க முடியாத வரத்தினையும் உங்க கர்மா கொடுக்குங்க. நாம செஞ்ச பாவ புண்ணியங்கள் கொடுக்கும், நாம செய்த தர்மமும் தானமும் நமக்கு கொடுக்கும். ஆனா அதனை நிரூபிக்கக்கூடியது இந்த கிரகங்கள். அதனை கணக்கு போட்டு பார்த்து கிரகங்கள் தான் செஞ்சு முடிக்குங்க. அப்படிப்பட்ட இந்த கிரகங்களை மையப்படுத்தியது தான் ஜோதிடக்கலை. அந்த ஜோதிடக்கலை ரீதியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இந்த நான்கு கிரகங்கள் மூலமாக இது உங்களுக்கு நிச்சயமா நடக்கும். அதுவும் இருநூறு சதவீதம் நடந்தே தீருங்க. அது என்ன இருநூறு சதவீதம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நூறு சதவீதம் கோச்சார ரீதிப்படி, மற்றொரு நூறு சதவீதம் உங்க ஜாதகப்படி நடக்கக்கூடிய தசாபுத்தி மூலமாக நடக்க போகின்ற பலன்கள்ங்க. அதை ரெண்டையும் சேர்த்து தான் சொன்னேன். இதை பத்தி தான் இன்றைய பதிவில் பார்க்க போறோம். பதிவினை முழுமையாக பாருங்க. பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன் பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. ஏற்கனவே நம்முடைய சேனல்ல கன்னி ராசியில பிறந்த நண்பர்களுக்காக சனி பெயர்ச்சி பலன்கள், குரு பெயர்ச்சி பலன்கள் மற்றும் Rahu ketu பெயர்ச்சி பலன்கள் தனித்தனியாக பதிவு செஞ்சாச்சு. பதிவினை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, போய் பார்த்து பயனடைஞ்சுக்கிடலாம். கன்னிராசியில பிறந்த நண்பர்களை, உங்களை பொறுத்த அளவு இந்த கடந்த வருடங்கள்ல ஜென்மத்துல ketu பகவான் ஒன்றரை வருஷம் இருந்தாருங்க. அதனாலேயே வாழ்க்கையில நீங்க ஒரு காரியத்திற்காக எடுத்த முயற்சியாக இருக்கட்டும், உங்க உடல்நல பிரச்சனையாக இருக்கட்டும், இதுல எல்லாம் ஒரு வெற்றிங்கிறது இல்லாம போயிருக்கும். இதுல ஒரு பாதகம் இருந்திருக்கும். ஆனா இப்ப இது எல்லாமே தலைகீழாக மாற போகுதுங்க. காரணம் நடந்த நான்கு கிரகங்களினுடைய பெயர்ச்சி தாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சனி, குரு, Rahu, ketu என நான்கு கிரகங்களுமே பெயர்ச்சி நடந்துடுச்சு. இந்த நான்கு கிரகங்களினுடைய பெயர்ச்சி முடிஞ்சாலும் வாழ்க்கையில இன்னும் ஒண்ணுமே நடக்கல, ஒரு மாற்றமும் இல்லை அப்படின்னு நீங்க புலம்பிக்கிட்டு இருந்தீங்கன்னா இப்ப அது நடக்க போகுதுங்க, மாற்றம் கிடைக்க போகுதுங்க. அதை பத்தி தான் பார்க்க போறோம். கன்னி ராசியில பிறந்த உங்களுக்கு உத்திரம், அஸ்தம், சித்திரை இந்த மூன்று நட்சத்திரங்கள் இருக்குதுங்க. நீங்க உத்தர நட்சத்திரத்துல பிறந்திருந்தீங்கன்னா பிறப்பு நிலை ketu திசை, பிறகு சூரிய திசை, சந்திர திசை என நடக்குங்க. அதுபோலதான் அஸ்த நட்சத்திரத்துல நீங்க பிறந்திருந்தீங்கன்னா பிறப்பு நிலை உங்களுக்கு சந்திர திசை, அடுத்து செவ்வாய் திசை இப்படி நடக்கும். அதே இது சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு செவ்வாய் திசை முதல்ல வரும், அடுத்து Rahu திசை, குரு திசை என நடக்குங்க. எப்படி பார்த்தாலும் கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு Rahu திசை, குரு திசை, சனி திசை இந்த மூன்று திசைகளும் நடக்காம இருக்காதுங்க. இதுல கன்னி ராசியில பிறந்த உங்களுக்கு முதல்ல இப்ப நீங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துல உங்க ஜாதகப்படி Rahu திசையோ அல்லது Rahu புத்தியோ நடந்துக்கிட்டு இருந்துச்சுன்னா, Rahu திசை நடந்தாலும் சரிங்க, அதே போல் வேறு ஒரு கிரகத்தினுடைய திசையில் Rahu புத்தி நடந்துக்கிட்டு இருந்தாலும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் இது நடக்க போகுது. சரி, அந்த Rahu இப்போ எங்கே இருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா கோச்சார ரீதியாக கன்னி ராசிக்கு ஆறாம் வீடான கும்ப ராசியில இருக்காருங்க. அப்ப அது ஆறாம் வீடு. அப்ப வேலையின் வாய்ப்பினை சொல்லக்கூடிய வீடு. அந்த விஷயத்தை பொறுத்த அளவு உங்களுக்கு வேலை என்பது ரெட்டிப்பு வேலையாக அல்லது ஒரு வேலை ஒரு தொழில் அப்படி இரட்டிப்பாக கிடைக்கக்கூடிய நேரமாக இருக்குதுங்க. அதுபோல வேலை தொழிலுக்காக பயணங்கள், வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு மற்றும் வேலையில இடமாற்றம், புதிய பதவி வாய்ப்புகள், புதிய பதவி வாய்ப்புகள், அரசியல்ல ஈடுபாடு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. தொழிலுக்காக பயணம் அதிகரிக்கும். அதே நேரத்தில் நோய் பிரச்சனை பெரியதாக வர்றதுக்கும் சான்ஸ் இருக்குங்க. ஏதாவது உடல் ரீதியாக நோய் இருந்துச்சுன்னா நிச்சயமாக அதை என்னன்னு பார்த்துடுங்க. உடல் நலத்தில் அதிக அக்கறைங்கிறது தேவைங்க. அதே போல் சொத்து பிரச்சனைக்காகவும் வேறு வேறு விஷயங்களுக்காகவும் ஒரு போட்டி பொறாமைக்காகவும் எதிரிகள் உருவாவாங்க. எதிரிகளை அடையாளம் கண்டு கொள்ள முடியுங்க. ஓகேங்களா? அடுத்ததா வேலை தொழிலில் வருமானமும் வாய்ப்பும் ரெண்டு மடங்காக கிடைக்குங்க. சரி, இப்போ உங்களுக்கு குரு திசையோ குரு புத்தியோ நடந்துக்கிட்டு இருந்துச்சுன்னா, குரு திசை நடந்தாலும் சரி, வேறு ஒரு கிரகத்தினுடைய திசை நடந்து குரு புத்தி நடந்தாலும் சரிங்க, எப்படி நட என்ன விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, குரு பகவான் எங்கே இருக்காருன்னா பத்தாம் வீடான மிதுன ராசியில இருக்காரு. அப்ப கர்மா கழியும், கர்மா முடியுங்க, நடக்க வேண்டிய கடமை நடக்கும். குரு பகவான் உங்க கன்னிராசிக்கு நான்காம் வீடான தனுசுக்கும் ஏழாம் வீடான மீன ராசிக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர். நான்குக்கும் ஏழுக்கும் உரியவன் பத்துல. அப்ப கர்மாவுக்கு உரியது நடக்குங்க. அப்படின்னா கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு குரு திசையோ குரு புத்தியோ நடந்துட்டு இருந்தா வீடு வாங்கணும், கார் வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்ற முயற்சியில இறங்குவீங்க. திருமண காரியத்திற்குரிய முயற்சியை தொடங்குவீங்க. தொழில் நடத்துவதற்காக அதுக்குரிய வேலைகளை பார்ப்பீங்க. இப்படி குரு பகவான் சாதகமாக இந்த விஷயத்துக்கெல்லாம் இருப்பாருங்க. அதுபோல ஆன்மீகம், தெய்வ வழிபாடு சம்பந்தமான முயற்சியிலையும் இறங்குவீங்க. கர்மா கழியும். வாழ்க்கையில நீங்க செய்ய வேண்டிய கர்மா, அதாவது கடமையை செய்வீங்க. உங்களுடைய பாவ சாபங்கள் எல்லாமே கழிஞ்சு போயிடுங்க. இதன் ரீதியாக குலதெய்வ அனுகிரகத்தையும் நீங்க பெற போறீங்க.
தங்கம், கார், வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் இருக்குங்க. சரி, அடுத்ததாக உங்களுக்கு சனி திசையோ அல்லது சனி புத்தியோ இப்போ நடந்துக்கிட்டு இருந்துச்சுன்னா, சனி திசை நடந்தாலும் சரி அல்லது வேறு ஒரு கிரகத்தினுடைய திசை நடந்து சனி புத்தி நடந்துட்டு இருந்தாலும் சரிங்க, என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, கோச்சார ரீதியாக ஏழாம் வீடான மீனராசியில சனி பகவான் இருக்காருங்க. அப்ப வாழ்க்கை துணைக்கு வேலை, வாழ்க்கை துணை மூலமாக மாற்றங்கள், இடமாற்றம் இதெல்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. வாழ்க்கை துணைக்காக சில காரியத்தை விட்டு கொடுக்கிறது, வாழ்க்கை துணை விஷயத்துல சில விஷயங்களை மாற்றுவது போன்ற விஷயங்கள், சூழல்கள் உருவாகுங்க. ஆனா நல்ல ஒரு தொழில் பார்ட்னர் அமையும், வேலை நிரந்தரமாக கிடைக்குங்க. வாழ்க்கை துணை மூலமாக சொத்து, அசையாத சொத்து கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்க. அடுத்தபடியா ketu திசையோ அல்லது ketu புத்தியோ உங்களுக்கு இப்ப நடந்துக்கிட்டு இருந்தா, ketu திசை என்பது kanni ராசியில பிறந்தவங்களுக்கு நடப்பதற்கு வாய்ப்பு ரொம்பவே குறைவுங்க, நடக்காதுன்னே சொல்லலாம். ஆனா நிச்சயமாக பிற கிரகங்களினுடைய திசையில ketu புத்தியானது நடக்கும். அப்படி ketu புத்தி நடந்தா என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா, ketu பகவான் கோச்சார ரீதியாக பன்னெண்டாம் வீட்டுல சிம்ம ராசியில இருக்காரு. அப்படின்னா வெளிநாடு பயணம், வீடு மாற்றம், இடமாற்றம், மாமியார் வீட்டு பிரச்சனைகள் தீர்வது, வழக்குகள்ல தீர்ப்பு கிடைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குங்க. ஆனா தூக்கத்தை இழக்க வாய்ப்பு உண்டு. தூக்கத்தை விட்டு கொடுத்து தூக்கத்தை தொலைத்து பயணங்கள் செய்வதற்கு வாய்ப்பு இருக்குங்க. ஓகேங்களா? விரைய செலவுகள் நிச்சயமா குறையுங்க. பூர்வீக சொத்து வந்து சேரும், கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. இப்படி இந்த நான்கு கிரகங்களினுடைய திசையோ புத்தியோ நடந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துல யார் தடுத்தாலும் யார் கெடுத்தாலும் இந்த பலன்கள் எல்லாமே கிடைக்குங்க. சரி, இப்ப உங்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான், அவருக்கு அதிதெய்வம்னு பார்த்தா மகாவிஷ்ணு பெருமாளுங்க. அவரை சனிக்கிழமை புதன்கிழமை வழிபாடு செய்யுங்க. இந்த திசைகள் இந்த காலங்களில் உங்களுக்கு நடக்கக்கூடிய பாதகங்கள்ல இருந்து நீங்க தப்பித்து கொள்ள முடியும். நல்லது நண்பர்களே, இன்றைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன் பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய Astro Tamil Magal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் நல்லதொரு வாய்ப்பினில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.